1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நம் முன்னோர்கள் உருவாக்கி தந்த இந்த திருக்கோயிலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றிலே இதுவரையில் இல்லாத அளவிற்கு அரசின் சார்பில் 300 கோடி ரூபாயை மானியமாக வழங்கிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அந்த வகையில் 274 திருக்கோயில்கள் திருப்பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இதுவரையில் 37 கோயில்கள் திருப்பணி முழுமையாக முடிவுற்றிருக்கின்றது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு கூற வேண்டும் என்றால், உலக நிறுவனமான யுனெஸ்கோ நிறுவனத்திலிருந்து நம்முடைய கும்பகோணத்திலே அமைந்திருக்கின்ற ஆதிபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு யுனெஸ்கோ விருது இந்த ஆட்சியில்தான் இந்த 2024ஆம் ஆண்டுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த மன்றத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய தூரித நடவடிக்கைகளால் 300 கோடி அரசு என்றால் அதில் 142 கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்களும் வந்திருக்கின்றார்கள் என்பதை மிக பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னர்கள் காலத்து பொக்கிஷங்களையும் பாதுகாக்கின்ற மாமன்னனாக எங்கள் முதல்வர் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுப்பதற்கு இது ஒரு உதாரணம்.